இந்த வீடியோவில் வெள்ளை சுண்டலை வச்சு ஒரு lunch box recipe தான் பண்ண போகிறோம். வழக்கமாக செய்கிற சாம்பார், புளிக்குழம்பு, ரசம்னு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதை எப்படி செஞ்சேன்னு வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளை சுண்டலில் ஒரு 100 கிராம் இருக்கும். இது நைட்டே நான் ஊற வச்சுருக்கேன். 8 மணி நேரம் ஊறி இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் வந்து இந்த மாதிரி லேசாக வந்து வேக போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி பாசுமதி ரைஸு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்களேன். வெள்ளைப்பூடை வந்து நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகாயுமே ஒரு உங்களுக்கு உரப்புக்கு தக்கன எடுத்துக்கங்க. அதை லேசாக தட்டிக்கிங்க, நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், தக்காளி வந்து ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளி, கொஞ்சோண்டு புதினா, மல்லித்தழை தேவைக்கேற்ப எடுத்துங்க. தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை வந்து நான் பால் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு குக்கரை வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு இலை ஒன்று, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரே ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சோண்டு வந்து சாதிபத்திரி பூ எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டையை போடுறேன். ஒரு பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், ஒரு சாதிப்பத்திரி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் அதை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துடலாம். வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளி பழத்தை அதில் சேர்த்துடலாம். ஸ்டேஜில் வந்து இது நான் வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலா தூள். இதுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் போடுங்க, நான் உங்களுக்கு அந்த மாதிரி அரைச்சி தரேன். இது வந்து அருமையாக இருக்கும். நம்ம இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பிரியாணிக்கு, குருமாக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த நம்ம லேசாக வந்து அவிச்சு வச்ச சுண்டக்கல்லையே அப்படியே அந்த தண்ணியோடய நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ வந்து 1 கப் அரிசி எடுத்திருக்கோம். 2 கப்பு வந்து பால்லையே நம்ம வந்து தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பாலை இதில் சேர்த்துருவோம். இப்போ தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்குது. இதில் வந்து தேவையான உப்பை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக வந்து கிளறி விடுங்க, எல்லாமே நல்லா வந்து சேரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துங்க. உப்பு சரியாக இருக்குது. இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம விசில் வச்சுக்கலாம். விசில் வந்து ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. இப்போ மூடி வச்சுக்கிறேன். சவுண்டு வர்றதுக்கு முன்னாடி தீயை வந்து ஹையில் வைக்காதீங்க, கொஞ்சம் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. குக்கர் வந்து 2 விசில் வந்துருச்சு. இப்போ 20 நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ணுறோம். சவுண்டு நல்லா போயிடுச்சு பாருங்கள், கம கம்மன்னு இருக்குது. வாசனை அந்தளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பாருங்கள், பொழு பொழுன்னு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் புலாவ் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அருமையாக இருக்குது. பாருங்கள், அருமையான சன்னா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு வந்து எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். மணக்க மணக்க சன்னா புலாவ் ரெடி ஆயிடுச்சு.